Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs கலெக்ஷனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா shawl nighty தான். நம்ம shawl nighty போன வீடியோவிலே வந்து பார்சல் ஓப்பன் பண்ணுறது மாதிரி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து குரூப்பில் போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸு. நமக்கு வந்த பண்டலுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் shawl nighty தச்சு வந்திருக்கு. சரி, ஓப்பன் பிக் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். shawl nighty வந்து இப்போ வந்தது பார்த்தீங்க அப்படின்னா X L, double X L, triple X L மூணுலேயுமே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மொத மொதல் வீடியோ போடும்போது டபுள் எக்ஸ்எல் மட்டும் வச்சு தான் வீடியோ போட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதனால நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணி வாங்கியிருக்கோம். X L, double X L, triple X L மூணுமே வாங்கியிருக்கோம். இன்ஷால்லா இதை வந்து ஓப்பன் பண்ணி என்னென்ன டிசைனில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து எங்களுக்கு கட்டுக்கு அஞ்சு பீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அஞ்சு கலர் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு டிசைனை போட்டுருவோம். நீங்கள் பிடிச்ச கலரவே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் டிசைனு சூப்பராக இருக்குது. இது வந்து பிரிண்ட்டு, ஆனால் அந்த பிரிண்ட்டு வந்து போகாது, உங்களுக்கு நல்லா இருக்கும். இதில் சால் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மீட்டர் ஷாலு, பியூர் காட்டனில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு, இதுக்குள்ளவே ஷால் வந்துடும் உங்களுக்கு. உள்ள எப்படி ஷால் இருக்கும், என்ன நைட்டி இருக்கோ மேட்சிங்காக அதே டிசைனில் ஷால் கொடுத்துருவாங்க. இந்த கலரு எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக டார்க் கலர் ஷர்ட்டு தான். அடுத்த டிசைன் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனில் வரும். ஷால் இருக்குது பாருங்கள். இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இப்போ எடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம குரூப்பில் போட்டு சேல்ஸ் நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லா. இதுக்கு மேட்சிங்காக ஷால். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டிசைனு எல்லாமே சூப்பர் டிசைனாக இருக்குது. இதே டிசைனில் X L, double X L, triple X L உங்களுக்கு கிடைக்கும். ஷால் பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஷால் இதே டிசைனில் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் கலரு இந்த மாதிரி கலர் சார்ட்டில் வந்துடும். அடுத்த டிசைன் வந்து இந்த மாதிரி டிசைனு. இதுக்கு மேட்சிங்காக ஷால். இது ஷால் வந்து மடிச்ச மாணிக்கே தான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓப்பன் பண்ணலை. Colours next design next design வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக ஷாலு. கலர்ஸு இந்த மாதிரி நிறையா டிசைனில் இருக்குது. இப்போ நான் காமிச்சது வந்து உங்களுக்கு கம்மியான டிசைன் இருக்கும். நம்மகிட்ட வந்து இன்னுமே நாலஞ்சு டிசைன் இருக்குது. X L, double X L, triple X L மூணுமே அவைலபிளாக இருக்குது இந்த வட்டம். இன்ஷால்லா சால் நைட்டி ஆர்டர் பண்ணுறவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு shawl nighty தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஆயிஷா ஹிஜாப்ஸ் கலெக்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, தேவைப்பட்டா இன்ஷால்லா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. X L, double X L, triple X L மூணுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க. இன்ஷால்லா அதோட பிக்சர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது. இது வந்து பிரிண்ட் நைட்டி அப்படின்னாலும் இந்த பிரிண்ட்டு கன்ஃபார்மாக போகாது, உங்களுக்கு சேல்ஸுக்கும் நல்லாயிருக்கும். ஷால் நைட்டிக்கு அடுத்து என்ன வந்திருக்கு அப்படின்னா டபுள் எக்ஸ்எல் ஃப்ராக் டைப் வந்திருக்கு. frock nighty நல்லா மூவிங்காக இருக்கும். இது ஃபுல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்த பீசஸ்ஸு.
இது பார்த்தீங்கன்னா frock nighty. இது டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷனு. இதில் நாட்டு வச்சு வந்திருக்கு. இது எப்பயுமே நம்ம ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் லான்ச் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட வந்து ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். கஸ்டமரே நல்ல ஃபேப்ரிக்கு சூப்பராக இருக்குன்னு நம்மகிட்ட வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் கலர்ஸ்லாம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நாட்டு வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து frock nighty அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் அனுப்புனாலே உங்களுக்கு நாங்கள் பிக்சர் அனுப்பிடுவோம். இப்போ வந்திருக்கிறது எக்ஸல் தச்சு வரல, டபுள் எக்ஸல் மட்டும்தான் தச்சு வந்திருக்கு. இன்ஷால்லா எக்ஸல் வந்து தச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும். எங்களுக்கு வந்து நாங்கள் குரூப்பில் போட்டோன்னே எங்களுக்கு வந்து சேல்ஸ் முடிஞ்சிரும். நீங்கள் ஃப்ராக் நைட்டின்னு மெசேஜ் அனுப்புனாலே உங்களுக்கு வந்து கலர் சார்ட் எல்லாமே நாங்கள் வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம், அவைலபிள் கலர்ஸு. ஏன்னா சப்போஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்த கலர்ஸ் வந்து எங்கிட்ட சோல்ட் அவுட் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி இன்னுமே frock nighty இருக்குது, இங்கேயும் நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து smoking elastic nighty. Smoking elastic nighty நல்ல ரன்னிங்கில் இருக்கும், சூப்பராக இருக்கும். Maxi type. இது வந்து அவங்க அளவு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம வித்து லென்த்து எல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். இது எல்லு எக்ஸ்எல் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே கலர்ஸு சூப்பர் சூப்பர் கலர்ஸாக வரும்.
உங்களுக்கு frock nighty தேவைப்பட்டுச்சு அப்படின்னா frock nighty நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் ரேட்டு எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். சால் நைட்டி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஷால் நைட்டின்னு மெசேஜ் அனுப்புங்க. இல்லை ஸ்மோக்கிங் எலாஸ்டிக் வேணும் அப்படின்னா ஸ்மோக்கிங் எலாஸ்டிக் நைட்டின்னு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு ரேட்டு ப்ளஸ் வித்து லென்த்து எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். பிக்சர் அப்போதைக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த பிக்சரு எல்லாமே நாங்கள் வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம் இன்ஷால்லா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா three fourth hand. Three fourth hand ரொம்ப ரேராக எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா மறுபடி மறுபடியும் நாம் போட்டு சேல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தச்சு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். கொஞ்சம் சால் நைட்டி எல்லாமே தச்சு தர்றதுக்கு டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஒன் மந்த்து டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நமக்கு தச்சே கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து, அதாவது முக்கா கை நைட்டி, நல்லா பெருசாகவே இருக்கும். கையை பாருங்கள், அவ்வளோ லென்த் இருக்குது, இவ்வளோ லென்த் இருக்குது. ஷோல்டர்லேருந்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதுவுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். டபுள் எக்ஸ்எல்ல லான்ச் ஆகிருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் க பிடிச்சோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை அப்போதைக்கு இந்த கலர் இல்லை அப்படின்னா என்ன கலர் அவைலபிளாக இருக்கோ நீங்கள் டபுள் எக்ஸ்எல் த்ரீ ஃபோர்த்துன்னு மெசேஜ் பண்ணால் நம்ம இதில் உள்ள கலர்ஸுமே அவைலபிள் கலர்ஸு ப்ளஸ் எல்லாமே நம்ம வந்து ரேட்டோடு நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். இன்னும் கலெக்ஷன் இருக்குது. இந்த ஒரு வீடியோவில் எல்லாமே காமிக்க முடியாது. இன்ஷால்லா உங்களுக்கு shawl nighty, frock nighty அல்லது வந்து three fourth hand nighty, smoking elastic nighty, இந்த மாதிரி இதிலே வந்து சால் இல்லாத நார்மல் நைட்டியும் இருக்குது. இதில் எது தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு nighty collection தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. Ayisha Hijabs Collection அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப் நமக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தை இன்ஷால்லா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.